நல்லா இருக்கீங்களா? சரி, மேடம் உங்களுக்கு காமராஜர் பற்றி கவிதை படிக்கலாம். நான் ஒரு சின்ன ஒரு கதையோட சொல்லவா? கதை எத்தனை பேத்துக்கு பிடிக்கும்? சரி, எல்லாத்துக்கும் கதை பிடிக்கும். ஓகேவா? ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாரு. அந்த ராஜாவுக்கு ஒரு பையன் இருந்தாப்புல. அந்த நாட்டை ராஜாக்கு அப்புறம் யார் ஆளணும்? அந்த பையன் வந்து என்னைய மாதிரி தருதலையாகவே இருந்தாப்புல. எப்படி என்ன அப்படின்னா, அப்பா சொல்றதை கேட்கவே மாட்டோம், அம்மா சொல்றதை கேட்கவே மாட்டோம், பிங்கோ சாப்பிடாததான் சாப்பிடுவோம், அங்க போகக்கூடாதுன்னா செய்யக்கூடாதுன்னா செய்யணும்னா இப்படி இருந்தா நாடு உருப்படுமா? இப்ப இப்படி செஞ்சா உங்க அப்பா அம்மாவுக்கு பிடிக்குமா? அப்ப அந்த ராஜாக்கு என்ன ஒரு கவலை இருக்கு, நான் இறந்துட்டேன்னா இந்த நாட்டை யார் ஆள்றது? பையன் வந்து இப்படி ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்துக்கிட்டு இப்படி இருக்காம இருக்கானே அப்படின்னு ஒரு கவலை இருந்துச்சு. அதனால என்ன செய்றாரு, ஒரு டாஸ்க் ஒன்று வைக்கிறாரு. என்ன டாஸ்க் வைக்கிறாருன்னா, மகனை கூப்பிட்டு இங்க நிக்க வச்சுட்டு ரெண்டு மந்திரியை கூப்பிடுறாரு. ஒருத்தன் பேர் எந்திரி, ஒருத்தன் பேர் முந்திரி. என்னது? ரெண்டு பேரும் நிக்க வச்சுட்டு அந்த போர் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்க, இதுல சண்டை போடுவாங்க? கத்தி இல்ல, வாள். என்னது? வாழை ரெண்டையும் குறுக்க பக்கத்துல ரெண்டையும் நிக்க வச்சுட்டு பையனை நிக்க வச்சுட்டு, நான் சொல்றது புரியுதா? பையன் கையில இந்த விளக்குலாம் ஏற்றுவாங்கல்ல தீபாவளிக்கு, இந்த சிப்பி மாதிரி இருக்குல்ல, அது நல்லா ஒரு எண்ணெயை ஊத்திட்டு அதை கொடுத்துட்டு இந்த ஊரை சுத்தி வா. என்னது? ஒரு சொட்டு எண்ணெய் கீழே விழுந்தாலும் இந்த மந்திரி பேர் என்ன? முந்திரி, எந்திரி. இவங்க ரெண்டு பேரும் தலை வெட்டிடுவாங்க. ஒரு சொட்டு எண்ணெய் கீழே விழுந்தாலும் உன் தலை போச்சு அப்படின்றாங்க. இப்ப இது வந்து நம்ம சிட்டியா இருக்கனால நமக்கு என்ன இருக்கு? இந்த ஊரை சுத்தி மரம் இருக்கு. வேற என்ன இருக்கு இந்த ஊரை சுத்தி? சரி, வேற குளம் இருக்கு, காவிரி ஆறு இருக்கு, சினிமா தியேட்டர் இருக்கு. இப்ப கிராமங்கள்ல எப்படி இருக்கும்? எல்லாம் இருக்குமா? ஆ, எல்லாம் இருக்கு. இப்படி அப்பா வந்து உங்களை வந்து ஒரு கடைக்கு அனுப்பும் போது உன் ஃப்ரெண்ட்ஸ் விளையாண்டுட்டு இருக்கான். அப்ப என்ன கூப்பிடுவான்? டேய் வாடா கொஞ்ச நேரம். அப்ப நம்ம என்ன செய்வோம்? விளையாண்டு தானே போவான். ரொம்ப நல்ல புள்ளமே சொல்லக்கூடாது, எல்லாம் விளையாண்டு தானே போவான். அப்படியும் உன்னை ஊருக்கு போகிறவங்களாம் கூப்பிடுறாங்க. அப்போ ஃப்ரெண்ட்ஸு ஒருத்தன் கிரிக்கெட் விளையாடுறான், ஒருத்தன் நீச்சல் குளம் போலான்றான், ஒருத்தன் ஸ்விம்மிங் போலான்றான், ஒருத்தன் வந்து கிரிக்கெட் விளையாடுறான், அட வாடா கொஞ்ச நேரம் கில்லி விளையாடுறான். இப்படி கூப்பிடுறாங்களா இல்லையா? அப்படிலாம் பண்ணும்போது இவனுக்கு என்ன ஆச்சு? ரொம்ப நேரம் ஆச்சு. ஒருவேளை அப்பாவுக்கு என்ன ஆகுது? ராஜா வந்து நாட்டுக்கு ராஜாவாக இருந்தாலும் பையனுக்கு யாரு அவரு? அப்பா தானே. ஒரு இது இருக்குமா இல்லையா? தான் பையன் உயிரோட வருவானா வரணும். கொஞ்சம் தூரம் ரொம்ப தூரம் பார்க்குறாரு, ஒருத்தர் வராரு. போனது எத்தனை பேரு? மூணு பேரு. ரெண்டு மந்திரி, அவங்க பையன். தூரம் பார்க்க ஒருத்தர் செஞ்சாரு. இன்னும் கொஞ்சம் கிட்டைக்கு பார்க்கும்போது இன்னொருத்தர் வராரு. ஒரு பயம், ஆகா சரி பையன் என்ன ஆயிட்டாங்க, முடிச்சுட்டாங்க போல்ட்டு. கிட்டைக்கு தூரம் பார்க்கும்போது தான் மூணு பேர் வராங்க. மூணு பேர் யார் யாரு? ரெண்டு மந்திரியும் பையன். ராஜாக்கு சந்தோஷம் தாங்க முடியல. நேராக போய் பையனை கட்டி பிடிச்சி மகனே வந்துட்டேன்னு. இருந்தாலும் ஒரு சந்தேகம். உங்களுக்கு சந்தேகம் வருதா இல்லையா? இப்ப என்ன சந்தேகம்?
உழுவலையான்னு அப்ப கேட்கிறாரு, எப்படி இப்படி இந்த ஊர்ல எல்லாம் இருக்கும்போது, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கும்போது, எல்லாம் செய்யும் போது எப்படி ஒரு செட்டு என்ன கூட இல்லாம எப்படி வந்தேன்னு கேட்கும்போது அந்த பையன் சொல்றான், என்னுடைய நல்லா கவனி எல்லாரும் இங்க பாருங்க, என்னுடைய எண்ணமும் சிந்தனையும் கவனமும் எது மேல இருந்துச்சு? ஏன் என்ன மேல இருந்துச்சு? ஆ, அப்ப என்னோட எண்ணமும் சிந்தனையும் என்ன மேல இருந்தனால இந்த நான் என்ன செஞ்சேன், உயிரிழந்தேன்னா அவங்க அப்பாவுக்கு என்னாச்சு, ஆகா திரும்ப என் மகன் கிடைச்சிட்டான், இந்த நாட்டை ஆள்றதுக்கு சரியான மகன் கிடைச்சிட்டான். இதோட கதையோட கருத்து என்னன்னா, உங்களோட சிந்தனையும் எண்ணமும் கவனமும் கல்வி மேலதான் இருக்கணும், படிப்பு மேலதான் இருக்கணும். என்ன மேல இருக்கணும்? ஏன்னா நம்மளை சுத்தி இன்னைக்கு கோளாறுலாம் இங்கெல்லாம் கிடையாது. இது ஒண்ணு போதும் நம்மளை கெடுக்கிறதுக்கு. ஆ ஆமா, என்னது ஃப்ரெண்டோட இங்கே நான் நிறைய நேரம் பார்க்குறேன், நிறைய இடங்களுக்கு போவேன். நாலு பேர் உட்காந்துருக்கான், ஒன்னாப்புல இருந்து காலேஜ் எம்பிபிஎஸ் படிக்கிற வரைக்கும் இப்படிதான் விளாட்றான். அப்ப என்னமும் கவனம் சிந்தனை எதுல இருக்கு? போன்ல தான் இருக்கு. படிப்பு வருமா? கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் படிச்சவங்க தானே சிறப்பு, பப்ஜி விளையாடணும் சிறப்பா? அப்ப நம்ம பப்ஜி விளையாடணுமா படிக்கணுமா? அப்ப உங்க சிந்தனையும் கவனம் எங்க இருக்கணும்? நான் கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை கோயில் என்ன சொல்றான், எப்படியாச்சும் படிச்சிருன்றான். என்னது பிச்சை எடுத்தாச்சும் படிச்சிடறான்றான். ஆ? படிப்பை எந்த காலத்தையும் விட யாருக்கு இப்போ ஒரு இது சின்னதாக சொல்லிட்டு முடியும் பாரு. இப்போ நான் வந்து என்னை இழைச்சிட்டேன்னு சொல்றாங்க. நான் முன்னாடி குண்டா இருந்தேன், இப்போ எப்படி இருக்கேன்? இழைச்சிட்டேன். புரியுதா? குண்டா இருந்தேன், இழைச்சிட்டேன். அப்போ இப்படி சொல்றாங்க. முன்னாடி நல்லா பணக்காரனா இருந்தேன், என்ன சார் இப்போ வந்து எடிசன் சார் ஏழை ஆயிட்டீங்க அப்படின்றாங்க. நான் வறுமை ஆயிட்டேன். என்ன நான் இப்போ வந்து என்ன படிச்சேன் தெரியுமா? M Com, M A, M A sociology, M S W, master of divinity, இவ்வளோ டிகிரி படிச்சிருக்கேன். இப்போ என்னை சொல்ல வந்து நீங்கள் அஞ்சாவது படிச்சுன்னு சொல்ல முடியுமா? நான் குண்டா இருந்தா ஒல்லி ஆயிட்டேன்னு சொல்லலாம், பணக்காரன் இருந்தா ஏழையாருன்னு சொன்னேன். நான் எம்காம் படிச்சுட்டு இல்லை இல்லை நீ அஞ்சாவது படிச்சுன்னு சொல்ல முடியுமா? அப்போ வாழ்க்கையில் எது வேணா மாறும், உன் படிப்பு மட்டும் என்னது மாறவே மாறாது. மனசுல கையில் வச்சுக்கோங்க. எந்த சூழ்நிலை பெற்றோர்கள் சண்டை வரலாம், அம்மா அப்பா சண்டை வரலாம், அண்ணன் தம்பி சண்டை போடலாம், எந்த சூழ்நிலை உங்களையும் எதை வேணாலும் கெடுக்கலாம். அதெல்லாம் தாண்டி படிப்பு மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில குறிக்கலாம்னு சொல்லி இந்த நேரத்தில் இந்த காமராஜர் உடைய இந்த விழாவில் உங்களை எல்லாம் வாழ்த்தி வாழ்த்துறேன். இந்த வாய்ப்பை அருமையாக ஏற்படுத்தி கொடுத்த இந்த ஸ்கூல் நிர்வாகத்துக்கும் அக்கா தேவி அக்காவுக்கும் ரொம்ப நன்றி. எங்களுக்கு சொன்னோன்னே எங்களை ஏற்றுக்கிட்டு வந்திருக்க நம்ம சுமித்ரா மேடம், அகிலம் வெல்வோம் அறக்கட்டளை அவங்களுக்கும் இந்த பள்ளி நிர்வாகத்துக்கும் சார் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.